கணவன் ஊரிலே மௌத்தாகிறார், மனைவி வெளிநாட்டில் இருக்கிறார். இந்த நிலையில் மனைவி எங்கே இத்தா இருக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கணவன் மௌத்தானால் பொதுவாக மனைவி இத்தா இருக்க வேண்டிய இடம் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்ந்த வீடாகும். அவர்கள் இரண்டு பேரும் எந்த வீட்டில் வசித்து வந்தார்களோ அந்த வீட்டில்தான் மனைவி இத்தா இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. சில நேரங்களில் மனைவி வெளிநாட்டிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை கணவனுடைய அனுமதியோடு இருக்கலாம். உதாரணமாக மகனோடு அல்லது மகளோடு வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இவ்வாறான நிலையில் கணவன் ஊரிலே மௌத்தானால் மனைவி எந்த இடத்தில் அவள் தங்கியிருக்கிறாளோ, அதாவது மகனுடைய வீட்டில் அல்லது மகளுடைய வீட்டில் தங்கியிருந்தால் அங்குதான் அவள் இத்தாவை அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். நிர்பந்தமான சூழ்நிலையில் அந்த பெண் தன்னுடைய ஊருக்கு திரும்ப வேண்டிய ஒரு நிலை வருமாக இருந்தால் மஹ்ரமான துணையோடு பாதுகாப்போடு வந்து கணவனுடைய வீட்டிலே இத்தா இருக்கலாம் என்பதையும் உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே நேரத்தில் ஒருவர் கணவன் ஊரில் இருக்கும்போது சுற்றுலா அல்லது ட்ரீட்மெண்ட் போன்ற தேவைகளுக்காக மஹரமான உறவோடு வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் கணவன் மூத்தாகி விடுகிறார் என்று சொன்னால் அந்த பெண் உதாரணமாக சுற்றுலாவாக இருந்தால் உடனடியாக திரும்பி வந்து தன்னுடைய கணவனுடைய வீட்டிலேயே இத்தா இருக்க வேண்டும். ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி, சிகிச்சைகளுக்காக வேண்டி சென்றிருந்தால் அந்த சிகிச்சையின் தன்மையை பொறுத்து அவர் முடிவெடுத்து கொள்ள வேண்டும். உதாரணமாக அந்த சிகிச்சையை பிறகு தொடரலாம் என்றிருந்தால் அல்லது ஊருக்கு வந்து சிகிச்சையை தொடரலாம் என்றிருந்தால் உடனடியாக அந்த பெண் ஊருக்கு வந்து கணவனுடைய வீட்டிலே இத்தா இருக்க வேண்டும். இதுதான் பொதுவாக இத்தாவுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாமல் விதிவிலக்கான சூழ்நிலைகள் வரும்போது பொதுவாக இஸ்லாத்திலே ஒரு விதி இருக்கிறது. அத்தரூரத்து துபிஹுல் மஹ்தூரா, நிர்பந்தம் தடுக்கப்பட்டவைகளை ஆகுமாக்கும் என்ற அந்த விதியின் அடிப்படையில் வத்தகுல்லாஹ மஸ்ததாத்தும், உங்களுடைய சக்திக்குட்பட்டவரை உங்களுடைய ரப்பை அல்லாஹ்வை நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள் என்கிற குர்ஆன் வசனத்திற்கு ஏற்ப முடிவெடுத்து கொள்ள முடியும். இதை அந்த பகுதியிலே உள்ள உலமாக்களிடத்தில் கேட்டு அந்த நேரங்களில் முடிவெடுப்பது மிகவும் சிறந்ததாகும். வல்லாஹு தஆலா அலம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.